டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
கடனில் சிக்கிய மீனம் அப்படின்னு போட்டுக்கோங்க. ராசியில இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிடிவாதத்தை கொடுத்துருவார், ஒரு ஈகோவை கொடுத்துருவார், கோபத்தை கொடுத்துருவார். வரக்கூடிய நபர்கள்ட்ட கோபமா பேசினா வர வேண்டிய நல்ல நபர்கள் கோபப்பட்டு போய் விடுவார்கள். பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அது குரு சண்டாள யோகமாக வருகிறது. அப்போ அது ஒரு சுபக்கிரகமாக எடுத்துக்கொண்டால் இனி பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரே வீட்டில் பையனும் அப்பாவுமே பேசாமல் இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் மாறி இனி இவர்களுக்கு ஒரு அனுகூலமான நிலை என்பது கண்டிப்பாக ஏற்படுவதற்கு தயாராக இருக்கிறது. ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு கேது வருவதனால் இனி உறவு முறை சிக்கல், திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் திருமண வாழ்வில் தெளிவு, இது எல்லாமே ஏற்படும். மருத்துவம் கை கொடுக்கும். அப்போ இது நாள் வரைக்கும் மருத்துவம் கை கொடுக்கல. இவர்களுக்கு ஒரு விதத்தில் ஜென்ம சனி ஒரு மைனஸ் கொஞ்சமாக கொடுத்தாலும் பெரிய பிளஸ்ஸை ராகுவும் கேதுவும் கொடுப்பது என்பது இனி இவர்கள் மூச்சு விட முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இது நாள் வரை மூச்சு விடுவது கூட இவர்களுக்கு கஷ்டமாக இருந்தது. பன்னெண்டாம் பாவத்தில் ராகு அனுகூலமாக இருக்கிறது என்றாலும் வெளிநாட்டு தொடர்பில் வரும் பொழுது கொஞ்சம் கவனம், தொழில் துறை சார்ந்த விஷயம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
மே மாதம் பதினெட்டாம் தேதி வருகின்ற rahu ketu peyarchi சார், வெந்து நொந்து போன மீனம் அவங்களுக்கு வந்து இந்த rahu ketu peyarchi
நீங்களே இப்போ டைட்டில் போட ஆரம்பிச்சிட்டீங்க, திரும்ப திரும்ப கடனில் சிக்கிய மீனம் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா டோட்டலாக வந்து ஏழரை சனியில் அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டது இந்த மீனராசிக்காரர்களுக்கு. பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் வந்து என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு ரொம்ப மூட் அவுட் ஆகி டிப்ரெஷன் ஆகும். அதனால் மொத்தமாக எல்லா பிரச்சனையும் மீனத்துக்கு நம்ம கொடுத்துடலாம். இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, பன்னெண்டாம் பாவத்தில் ராகு பகவான், பன்னெண்டாம் பாவத்தில் சனி பகவான் வந்தது மட்டும்தான் எனக்கு பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் காரணம் கிடையாது. ராசியில் இருந்த ராகு அதை விட பெரிய காரணத்தை கொடுத்தார்.
கண்டிப்பா சார்.
ராசியில் இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிடிவாதத்தை கொடுத்துருவார், ஒரு ஈகோவை கொடுத்துருவார், கோபத்தை கொடுத்துருவார். வரக்கூடிய நபர்கள்ட்ட கோபமாக பேசினா வர வேண்டிய நல்ல நபர்கள் கோபப்பட்டு போய் விடுவார்கள்.
சார், இனி வரப்போகின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சியாவது அந்த மீனத்தை கொஞ்சம் சிரிக்க வைக்குமா சார்?
வைக்கும். ஏன் அப்படின்னா இவங்க எல்லாரும் நடு ரெண்டரை சனியில் ஜென்ம சனி எங்களுக்கு வருது சார், அப்போ அது எங்களுக்கு ஒரு மைனஸ் தானே அப்படின்னு இவங்கெல்லாம் அது வேற, நாங்கள் தான் எல்லா அடியுமே வாங்கிட்டோமே, இனி புதுசாக அடி வாங்குறதுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது, நாங்கள் அந்தளவு அடி வாங்கி அடி வாங்கி பழகிட்டோமே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நடு சனி ராசியில் வரப்போவது என்பது ஒரு மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, பெரிய ப்ளஸ்ஸு ராகுவை ராகு ராசியை விட்டு வெளியே போவது. அது மட்டும் இல்லை, ஏழாம் பாவத்தில் கேது பகவான் ஏழாம் பாவத்தை விட்டு ஆறாம் பாவத்துக்கு வருவது. நான் எப்படி கன்னி ராசிக்கு வந்து இந்த பக்கம் ஏழுல இந்த பக்கம் ஆறில் ராகு, இந்த பக்கம் பன்னெண்டுல கேது சொன்னேனோ, அது மாதிரி இவங்களுக்கு இந்த பக்கம் ஆறில் கேது, பன்னெண்டில் ராகு. இப்போ பன்னெண்டாம் வீட்டுக்கு ராகு போகிறது ஒரு மைனஸ் தானே, அது வந்து நம்மளை லாக் பண்ணுமே, முடக்கம் பண்ணுமே, வெளிநாட்டில் போய் நமக்கு அபிவிருத்தி இல்லாமல் ஏற்படுத்துமே, சயனத்தை பாதிக்குமே, தூக்கத்தை பாதிக்குமே, அதை எப்படி சார் நீங்கள் ப்ளஸ்ன்னு சொல்கிறீங்க அப்படின்ற நீங்கள் யோசித்தால், பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அது குரு சண்டாள யோகமாக வருகிறது. அப்போது அது ஒரு சுபக்கிரகமாக எடுத்துக்கொண்டால் இனி பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அப்போது முதலில் ராகு பகவான் இங்கு குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த குரு என்பவர் இவர்களுக்கு ஜீவனத்துக்கும் அதிபதியாக வருவதனால் ஜீவனத்தின் மூலம் தொழிலின் மூலம் மேன்மை பெற முடியும். நிறைய இவர்களுக்கு வருமானம் என்பது இனி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ராசியில் உள்ள சனி என்பவர் உங்களை செலவு செய்த வைத்தாலும் அந்த செலவுக்குண்டான வருமானத்தை கண்டிப்பாக ராகு பகவான் கொடுப்பார். பிறகு ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, செவ்வாய் இங்கு இரண்டு ஒன்பது வீடுகளுக்கு அதிபதியாக வருவதனால் தனம், குடும்பம், வாக்கு, பாக்கியம் இந்த அனைத்து வீடுகளுமே இவர்களுக்கு பலம் பெறுகிறது. அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பணம் வருவது, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபிவிருத்தி பெறுவது. இது நாள் வரைக்கும் சகோதரர்களுக்குள் சண்டை, பங்காளிகளுக்குள் சண்டை, ஒரே வீட்டில் பையனும் அப்பாவுமே பேசாமல் இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் மாறி இனி இவர்களுக்கு ஒரு அனுகூலமான நிலை என்பது கண்டிப்பாக ஏற்படுவதற்கு தயாராக இருக்கிறது. இந்த பக்கம் ஏழில் கேது பகவான் இருந்து உறவு முறை சிக்கல், ஏழாம் இடம் கலத்திரம், திருமணத்துக்காக வரன் வந்தது, வந்த வரனில் கோளாறு, ஃபஸ்ட்டு பேசும் பொழுது கல்யாண செலவில் நாங்கள் பாதி பண்ணுறோம் நீங்கள் பாதி பண்ணுறோன்னு சொன்னாங்க. மண்டபத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போகும் பொழுது அதெல்லாம் நீங்கள் பொண்ணு வீட்டில் பண்ணுறது தானே பழக்கம் அப்படின்னு எங்கள் மேலே சுமத்திட்டாங்க. இதனால் கல்யாணம் ரத்து ஆனது. நாங்கள் பத்திரிகையெல்லாம் கொடுத்துட்டோம், உறவு முறை சிக்கல், அந்த பொண்ணை போய் பார்த்தோம், அந்த பொண்ணு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆன நபருங்கிறத மறைச்சிட்டாங்க, டேட்டை மாற்றி சொல்கிறாங்க, நட்சத்திரத்தை மாற்றி சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் மனிதர்கள் இருப்பார்களா? உறவு முறை சிக்கல் வருமா? நிறைய பேர் இந்த மாற்று மொழி மாற்று இனத்தில் போய் வெளிநாட்டில் போய் அந்த ஊர் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் அந்த ஊர் குடியுரிமை கிடைக்கும், அந்த ஊர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் குடியுரிமை கிடைக்கும், குடியுரிமை இருந்தால் தான் வேலைக்கு போக முடியும், இப்படியெல்லாம் எதிர்பாராத சிக்கல்கள்லாம் இனி விலகும். ஏன்னா ஏழாம் இடம் சுத்தமடைகிறது. ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு கேது வருவதனால் இனி உறவு முறை சிக்கல், திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் திருமண வாழ்வில் தெளிவு, இது எல்லாமே ஏற்படும். மருத்துவம் கை கொடுக்கும். அப்போ இது நாள் வரைக்கும் மருத்துவம் கை கொடுக்கல, டாக்டர் டாக்டராக போய் ஸ்கேன் ஸ்கேனாக பார்த்து அலோபதியும் ஹோமியோபதியும் சித்தாவும் ஆயுர்வேதமும் மாற்றி மாற்றி சுற்றி என்னுடைய இடுப்பு வலி, என் கால் வலி, என் முட்டி வலி, என் ஆர்த்தோ ப்ராப்ளம் தீரலை, கடன் வாங்கினது மிச்சம், கடனும் வட்டியும் மட்டும்தான் இருக்குது, திரும்ப திரும்ப கடனில் மாட்டிக்கொண்டேன், திரும்ப திரும்ப சுற்றி கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பூரணமான ப்ளஸ் பாயிண்டை கொடுப்பதற்கு தயாராக இருக்குது. இவர்களுக்கு ஒரு விதத்தில் ஜென்ம சனி ஒரு மைனஸ் கொஞ்சமாக கொடுத்தாலும் பெரிய ப்ளஸ்ஸை ராகுவும் கேதுவும் கொடுப்பது என்பது இனி இவர்கள் மூச்சு விட முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதனால் வரை மூச்சு விடுவது கூட இவர்களுக்கு கஷ்டமாக இருந்தது. மீனராசி சார், எங்கள் ராசி மீனம் கிட்டத்தட்ட போயிடுச்சு சார் மானம், இதுதான் சார் எங்களுடைய உண்மையான நிலைமை. நாங்கள் யாருக்காவது ஃபோன் பண்ணி சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியாக கேட்டால் கூட ஏதோ கடன் கேட்குறதா நினச்சி எங்கள் காலை கட் பண்ணுறாங்க சார். இதை நாங்கள் வெளியில் சொல்கிறதில்ல, நீங்கள் ஏதோ அஸ்ட்ராலஜி வச்சு சொல்கிறீங்க, இதுதான் சார் எங்களோட நிலைமைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இனி ஓரளவுக்கு சந்தோஷமாக இருப்பார்கள். இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, இதையும் சேர்த்துக்கலாம், இந்த ஏழரை சனியில் நடு ரெண்டரை ரெண்டரை வருஷமும் இவங்களை பாதிக்காது. ஒரு வருஷத்தில் ராசிக்கு குரு பார்வை வந்துவிடும். அதனால் இனிமேல் இவர்களுடைய விஷயம் மெதுவாக அனுகூலமான ஒரு பயணத்தை நோக்கி நகரும்.
சார், இப்போ இந்த மீன ராசிக்காரங்க என்ன மாதிரியான பூஜை மற்றும் வழிபாட்டு முறையை பின்பற்றலாம் சார்?
பன்னெண்டாம் பாவத்தில் ராகு அனுகூலமாக இருக்கிறது என்றாலும் வெளிநாட்டு தொடர்பில் வரும் பொழுது கொஞ்சம் கவனம், தொழில் துறை சார்ந்த விஷயம், கல்வியாக இருந்தாலும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலங்களில் துர்கா வழிபாடு, செவ்வரளி மலர்களால் துர்காக்கு அஷ்டோத்திரம் அர்ச்சனை, துர்கா யாகம், பிரதானமான தேவி கோயில்கள் இப்போ சோட்டானிக்கர பகவதி, மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காளிகாம்பாள் கோயில், இந்த மாதிரி துர்க்கை, சௌமிய காளி, பத்ரகாளி வழிபாடு, இதெல்லாம் இவர்களுக்கு அனுகூலமான பலன்களையும், இவர்களுக்கு துக்கம் என்று வரும் பொழுது அந்த துக்கத்திலிருந்து இவர்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுப்பதாக கண்டிப்பாக ஒரு கவச்சமாக அமையும்.
சார், மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, எந்தெந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான பூஜை மற்றும் வழிபாட்டு முறைகளை அவங்க வாழ்க்கையில பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி. ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் மேலும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். வெற்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் vel shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.